AssalamuAlaikum. கிறிஸ்டியானோ ரொனால்டோ உலக கால்பந்து அரங்கில் ஒரு புராண நாயகன். 2023 முதல் சவுதி அரேபியாவின் அல் நஸ்ர் கிளப்பிற்காக விளையாடி வருகிறார். அவரது ஒவ்வொரு செயலும் குறிப்பாக சவுதி அரேபியாவின் மத கலாச்சார பின்னணியில் உலகளாவிய கவனத்தை ஈர்க்கிறது. சமீபத்தில் ஒரு போட்டியின் போது ரொனால்டோ கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்வது போன்ற காட்சிகள் வைரலானது. இது இஸ்லாமிய பிரார்த்தனையான துவாவுடன் தொடர்பு படுத்தப்பட்டு விவாதத்திற்கு உள்ளானது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட மதச் செயலாக இல்லாவிட்டாலும் சவுதி மக்களிடையே நேர்மறையான செய்தியை எடுத்துச் சென்றது. இதற்கிடையில் ரொனால்டோ இஸ்லாம் மதத்தை தழுவுவதற்கு ஆர்வம் காட்டியதாக அல் நசர் கிளப்பின் முன்னாள் கோல்கீப்பர் வலீத் அப்துல்லாவின் வெளிப்பாடு மூலம் ஒரு செய்தி வைரலானது. ஒரு சவுதி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வலீத் கூறியது, ரொனால்டோ மதமாற்றம் குறித்து பேசியபோது ஆர்வம் காட்டியதாகவும், ஒருமுறை கோல் அடித்த பிறகு சுஜூத் செய்ததாகவும், இஸ்லாமிய பாரம்பரியங்களை பின்பற்ற தனது சக வீரர்களை ஊக்குவித்ததாகவும் தெரிவித்தார். கரீம் பென்சிமா, மெஸ்ஸியூ டோசில் போன்றவர்கள் அவரை பாதித்ததாகவும் வலீத் குறிப்பிட்டார். ரொனால்டோவின் நடத்தையும் சவுதி கலாச்சாரத்திற்கு அவர் காட்டும் மரியாதையும் ஏற்கனவே கவனிக்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய உடைகள் அணிவது, அசான் அழைப்பிற்கு மரியாதை காட்ட பயிற்சியை நிறுத்துமாறு கோருவது போன்ற செயல்கள் அவரது மத நல்லிணக்க மனோபாவத்தை வெளிப்படுத்துகின்றன. பச்சை குத்தாமல் இருப்பது, மது அருந்துவதை தவிர்ப்பது போன்ற வாழ்க்கை முறையும் முஸ்லிம் ரசிகர்களிடையே அவரை பிரியமானவராக ஆக்குகிறது. இருப்பினும் ரொனால்டோ இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் அல்லது ஏற்க உள்ளார் என்ற செய்திகள் முன்பும் பொய்யாக பரவியுள்ளன. வலீதின் வார்த்தைகள் வலுவான நம்பகத்தன்மையை அளித்தாலும் ரொனால்டோவிடமிருந்து நேரடி உறுதிப்படுத்தல் இல்லை. அவரது செயல்கள் சவுதி கலாச்சாரத்திற்கும் இஸ்லாமிற்கும் மரியாதையின் பிரதிபலிப்பாக இருந்தாலும் மதமாற்றம் குறித்த வதந்திகள் மிகைப்படுத்தப்பட்டவையாக இருக்கலாம். ரொனால்டோவின் இந்த செயல்கள் மத கலாச்சார வேறுபாடுகளை தாண்டி மரியாதையையும் சகிப்புத்தன்மையையும் ஊக்குவிக்கும் ஒரு மனிதனின் உருவத்தை வரைந்து காட்டுகின்றன. அவர் தனது நம்பிக்கையில் உறுதியாக இருக்கும்போது மற்ற மதங்களை மதிக்கும் மனோபாவம் உலகிற்கு முன்மாதிரியாக உள்ளது. சவுதி அரேபியா ஒரு இஸ்லாமிய நாடு. அங்கு இஸ்லாம் மதத்தின் பழக்க வழக்கங்களும் பாரம்பரியங்களும் மக்கள் வாழ்வின் மையப்பகுதியாக உள்ளன. 2023 ல் ரொனால்டோ அல் நஸ்ர் கிளப்பில் இணைந்த பிறகு சவுதி கால்பந்து லீகின் உலகளாவிய கவனத்தை அதிகரிப்பதில் அவர் முக்கிய பங்கு வகித்துள்ளார். அவரது ஒவ்வொரு செயலும் குறிப்பாக பொது மேடைகளில் ரசிகர்களுக்கும் ஊடகங்களுக்கும் பெரும் ஆர்வத்திற்கு உரியவை. இந்த சூழலில் ரொனால்டோவின் இந்த செயல்கள் உலகின் பார்வையை ஈர்த்துள்ளன. சவுதி அரேபியாவில் வெளிநாட்டு வீரர்கள் உள்ளூர் கலாச்சாரத்திற்கும் மதத்திற்கும் மரியாதை காட்டுவது வரவேற்கப்படுகிறது. ரொனால்டோ தனது சமூக ஊடக பதிவுகள் மற்றும் பொது அறிக்கைகளில் சவுதி அரேபியாவையும் அதன் மக்களையும் மதிப்பதாக வெளிப்படுத்தியுள்ளார். ரொனால்டோ செய்தது ஒருவேளை வேண்டுமென்றே மதச் செயலாக இல்லாவிட்டாலும் அது உள்ளூர் மக்களிடையே நேர்மறையான செய்தியை எடுத்துச் சென்றிருக்கலாம். பாருங்கள், எவ்வளவு நல்ல மனிதர் அவர். இப்போதுதான் நம்பும் மதத்தில் உறுதியாக இருப்பதோடு மற்ற மதங்களையும் மதிக்கிறார், ஆதரிக்கிறார் என்பதை இதன் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இதுதான் அந்த மனிதரை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி தனித்துவமாக்குகிறது. மனதில் பாகுபாடு இல்லாத, வெறுப்பு இல்லாத, நிஷ்கலங்கமான ஒரு மனிதர். மேலும் அவர் இதுவரை உடலில் பச்சை குத்தவில்லை. அவர் மது அருந்துவதில்லை. அதனால்தான் ஒருவேளை முஸ்லிம் சகோதரர்களும் அந்த மனிதரை மிகவும் விரும்புகிறார்கள். அல்லாஹ் ஒரு மனிதருக்கு எப்போது ஹிதாயத் வழிகாட்டுதல் அளிப்பார் என்பதை நம்மால் ஒருபோதும் கூற முடியாது. அது எந்த நிமிடத்திலும் நிகழலாம். அல்லாஹ் அவருக்கு விரைவில் ஹிதாயத் அளிக்கட்டும் என்று நாம் அனைவரும் மனதார பிரார்த்திப்போம்.